வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய பண்ணையார் மகள் அத்தியாயம் 2. அழகர் நத்தத்தின் எல்லை ஆரம்பத்திலேயே முதல் வீடாக பண்ணையார் ஏகாம்பரத்தின் மாளிகை அமைந்திருந்தது. சற்று தொலைவிலிருந்து வந்த சதங்கை ஒலியை கேட்டதும் வாயில் காக்கும் பொன்னப்பன் அதுவரை சுவாரஸ்யமாக மென்று கொண்டிருந்த வெற்றிலை கத்தையை காரி ஒரு புறம் உமிழ்ந்துவிட்டு தலையில் சுற்றியிருந்த முண்டாசு துணியை அவிழ்த்து தோளில் போட்டுக்கொண்டான். சிறிதளவு மட்டுமே திறந்து இருந்த வாயில் புறத்து இரும்பு கதவுகளை நன்றாக திறந்து வைத்துவிட்டு இருபுறமும் அலங்காரமாக அமைக்கப்பட்டிருந்த சிமெண்ட் தூண்கள் உச்சியில் தொங்கிய புஷ்ப கொத்துக்கள் போன்ற மின்சார விளக்குகளை எரியவிட்டான். பளிச்சென்று ஜோதிமயமாக நாலாபுறமும் ஒளி வீசி எரிந்த அந்த விளக்குகளின் வெளிச்சம் நடைபாதை மீது வெகு தூரம் வீசிக்கொண்டிருந்தது. வீட்டை நெருங்கிவிட்ட உற்சாகத்தில் வண்டிக்காளைகள் தலை தெறிக்க ஓடி வந்து கொண்டு இருந்தன. ராஜபாட்டையில் இருந்து விருக்கென ஒரு குலுக்கலுடன் வண்டி திரும்பிய போதுதான் உமாவிற்கு தாங்கள் செல்ல வேண்டிய இடத்தை நெருங்கிவிட்ட உண்மை புலனாகியது. சாய்ந்த நிலையிலிருந்து எழுந்து உட்கார்ந்து கழுத்தை நீட்டி அவள் வெளியே எட்டி பார்த்து தன் சூழ்நிலையை பற்றி ஆராயும் முன் பண்ணையாரின் வில்வண்டி கனவேகமாக ஓடிச் சென்று மிகவும் பழைய நாள் பாணியில் கட்டப்பட்டிருந்த ஒரு பெரிய வீட்டின் முன் வந்து சட்டென நின்றுவிட்டது. தங்களுடைய வீட்டிற்கு வந்துவிட்டோம், மெதுவாக பார்த்து இறங்குங்கள், அவசரப்பட வேண்டாம் என்று கூறிய வண்ணம் ரங்கதுரை வண்டியின் குறுக்கு கம்பியை கழற்றிவிட்டு வெளியே குதித்தான். அது சமயம் வீட்டின் உட்புறத்திலிருந்து வந்த சற்று வயதான ஒரு மனிதர், வாருங்கள் அம்மா, வாருங்கள், பிரயாணம் சௌகரியமாக இருந்ததா என்று உபச்சாரமாக கேட்ட வண்ணம் விரைவாக வண்டி அருகில் வந்து நின்றார். வாயிற்படி அருகில் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த விளக்கு வெளிச்சத்திலே அந்த மனிதரை ஏற இறங்க ஒரு முறை உற்று கவனித்த உமாவிற்கு அவர் யார் என்று அறிமுகம் இல்லாமலேயே விளங்கிவிட்டது. சாயலில் ஏறக்குறைய ரங்கதுரையை ஒத்திருந்த அந்த மனிதர்தான் பண்ணையாரின் மேனேஜர் வரதராஜன் என்பதை யூகித்து கொண்ட அவள் கை குவித்து அவருக்கு நமஸ்காரம் செய்தாள். பிரயாணம் சௌகரியமாக இருந்தது. ஆமாம், அப்பாவிற்கு உடம்பு இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று மெல்லிய குரலில் மிகவும் தயக்கமாக கேட்டாள். பஞ்சக்கச்ச வேஷ்டி மீது முழங்கால் வரை நீண்டு தொங்கிய கருப்பு கோட்டின் மேல் விசிறி போட்டிருந்த சருக ஒரு மாலையை யோசனையுடன் தடவி கொடுத்து கொண்டு வரதராஜன் மௌனமாக இருந்தார். பிறகு தொண்டையை கணித்து கொண்டு, இன்று பிற்பகல் திடீரென்று உடம்பிற்கு அதிகமாகிவிட்டது. பெரிய டாக்டரை அழைத்து வந்து காட்டுவது நலம் என்று நானே மோட்டார் வண்டியை எடுத்துக்கொண்டு டவுனுக்கு போயிருந்தேன். நாங்களும் இப்பொழுதுதான் வந்தோம். அதற்குள் நீங்களும் வந்துவிட்டீர்கள். வாருங்கள், உள்ளே போவோம் என்று வினயமாக பதிலளித்தார். வயோதிகத்தில் தளர்ந்து நார் போலாகிவிட்ட அவரது காதுகள் தாங்கள் சுமந்து நின்ற சுண்டக்காய் பருமன் அளவிலான வைரக்கற்கண்களை தூக்க முடியாதவை போன்று அவர் பேசும் பொழுதும் திரும்பிய பொழுதும் நீல ஒளியை வாரி நாலாபுறமும் கக்கி கொண்டு ஊசலாடி கொண்டிருந்தன. முன்கட்டை தாண்டி இரண்டாவது கட்டிற்குள் நுழைந்து கூடத்தை ஒட்டியிருந்த மாடிப்படிகள் மீது அவர் வழிகாட்டி கொண்டு முன்னால் சென்றார். உமா அவரை பின்தொடர்ந்து அவர் காட்டிய வழியே சென்று கொண்டிருந்தாள். மாடிப்படிகள் மீது விரிந்து இருந்த கம்பளம் ஆங்காங்கே நைந்து கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்ததையும் பாத சுமையை தாள முடியாது அந்த மரப்படிகள் சென்று ஓலமிடுவதையும் அவள் கவனிக்க தவறவில்லை. இதுதான் பண்ணையாரது படுக்கை அறை என்று வரதராஜன் வராந்தாவை ஒட்டியிருந்த ஒரு பெரிய அறையை சுட்டி காட்டிவிட்டு அங்கே கிடந்த பழைய பிரம்பு நாற்காலிகளில் ஒன்றை இழுத்து போட்டு அவளை அதில் உட்காரும்படி மெத்தவும் உபசரித்தார். டாக்டர் உள்ளே நோயாளியை பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் நாம் இங்கே காத்து இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு தமது முகவாயை வலது கரத்தால் மெல்ல தடவி கொண்டார். அவரது வலக்கை விரல்கள் இரண்டிலும் பச்சையும் வைரங்களும் வைத்து இழைத்த இரண்டு மோதிரங்கள் விளக்கொளியில் மின்னிக் கொண்டிருந்ததை உமா அசைப்பில் கவனிக்க நேர்ந்தது. எதிர்ப்புறம் இருந்த சுவரில் தொங்கிய பழைய படங்களையும் சுற்றிலும் காணப்பட்ட மிகவும் பழுதாகிவிட்டிருந்த ஆசனங்களையும் கூர்ந்து கவனித்த அவளது உள்ளம், ஏது பண்ணையாரை விட இந்த மேனேஜரின் பொருளாதார நிலை தேவலை போல் இருக்கிறதே என்று சிந்திக்க தொடங்கிவிட்டது. இந்த சமயம் வராந்தாவின் மறுகோடியிலிருந்து பல்லக்கை சுமந்து வருகிறவர்கள் போல் இரு வேலையாட்கள் ஒரு கிழவியை ஒரு நாற்காலியில் வைத்து சுமந்து கொண்டு வந்தார்கள். வரதராஜன் செய்த சைகையை கண்ணுற்றதும் நாற்காலியை அறைக்கு முன்னால் கீழே வைத்துவிட்டு அவர்கள் அப்பால் சென்று விட்டார்கள். சுற்றும் முற்றும் பழுத்த, எந்த சமயத்திலும் கீழே விழ தயாராக இருந்த பழுத்த பழத்தினை போன்று அவள் தென்பட்டாள். எலும்புக்கூட்டின் மீது போர்த்தி இருந்தது போன்றிருந்த அவளது தசைகள் கீழே விழுந்து தொங்கிக் கொண்டிருந்தன. தண்ணீரில் நனைந்த கோழியின் சிறகு போல நனைந்த கூந்தல் கழுத்தின் பிடரி மீது ஆங்காங்கே சிறிதளவு தொங்கிக் கொண்டிருந்தது. நரைத்த கண் இமை மீது தொங்கிய தன் புருவங்களை தூக்கி அவள் உமாவை வெறித்து பார்த்தாள். வரதராஜா, யார் அது, யார் இது என்று தளர்ந்த குரலில் ஆனால் மிகவும் அதிகாரமாக அதட்டி கேட்டாள். ஏதோ யோசனையாக நின்ற வரதராஜன் திடுக்கிட்டு விழித்து கொண்டு உமாவின் அருகில் வந்து, அம்மா, இவர்தான் உங்கள் பாட்டியார் ஸ்ரீமதி தையல் நாயகி அவர்கள். வயோதிகத்தில் மெத்தவும் நலிந்து விட்டிருக்கிறார் என்று அறிமுகம் செய்துவிட்டு கிழவியின் பக்கம் திரும்பி, அம்மா, உங்கள் பேத்தி உமா மகேஸ்வரி ஊரிலிருந்து இப்பொழுதுதான் வந்திருக்கிறார் என்று முடித்தார்.
யாரது? வைதேகியின் மகளா? நல்ல சமயத்திற்கு அப்பனை பார்க்க வந்திருக்கிறாள் என்று கிழவி சூள் கொட்டினாள். தனக்கு அவள் அளித்த இந்த காரசாரமான வரவேற்பை மனதில் கொள்ளாத உமா ஆசனத்தை விட்டு எழுந்து கிழவி அருகில் வந்து கை குவித்து, பாட்டி நமஸ்கரிக்கிறேன், என்னை ஆசீர்வதியுங்கள் என்றாள். போகிறது போ, உனக்கு இவ்வளவாவது மட்டு மரியாதை தெரிகிறதே. இவ்வளவு நாள் கழித்து பார்க்கிற பாட்டிக்கு ஒரு கூழை கும்பிடாவது போட வேண்டும் என்று தெரிஞ்சு கொண்டிருக்கிறாய். உன் தாயார் வைதேகி இருந்தாலே அந்த மகாராஜி எனக்கு ஒரு நாள் கூட கை குவித்து நமஸ்கரித்ததில்லை. மாமியார் என்கிற மரியாதையும் கிடையாது. அவளுக்கு புருஷன் என்ற மதிப்பும் கிடையாது. தான் என்ற அகந்தை அதிகம். இல்லாவிட்டால் அந்த ராட்சசி 3 வயது குழந்தை உன்னை தூக்கி கொண்டு கட்டின புடவையுடன் வீட்டை விட்டு வெளியேற துணிவாளா? 20 வருஷம் என் மகனது வாழ்வே பாழாகி போச்சு. எத்தனையோ முறை சொன்னேன், வேறு ஒரு பெண்ணை கட்டிக்கொள் என்று முட்டிக்கொண்டேன். அவன் கேட்டால்தானே. ஆமாம், கடைசியில் அந்த அகங்காரி காச நோயில் செத்து விட்டாளாமே வரதராஜன் சொன்னார். இல்லாவிட்டால் எனக்கு என்ன தெரிய போகிறது என்று நீண்டதொரு பிரசங்கத்தை முடித்துவிட்டு உமாவை மீண்டும் ஒரு முறை வெறிக்க பார்த்தாள் தையல் நாயகி. வருஷங்கள் பல சென்றும் பாட்டியாருக்கு தன் தாயின் மீது ஏற்பட்டிருந்த வன்மம் குறையவில்லை என்பதை உணர்ந்து கொண்ட உமாவின் உள்ளம் மிக்க வேதனையுற்றது. ஏதோ சொல்ல அவள் வாய் எடுக்கும் முன் அறையின் கதவை திறந்து கொண்டு வைத்தியர் வெளியே வந்தார். ஒரு சிறு பீங்கான் கிண்ணத்தில் மருந்து நிறை சுமந்தவண்ணம் பயபக்தியுடன் ஆங்கில இந்திய தாதி பெண் ஒருத்தி அவருக்கு பின்னால் அறையினின்று வெளிப்பட்டாள். டாக்டர் ஐயா, என் மகனுக்கு உடம்புக்கு எப்படி இருக்கிறது சொல்லுங்கள் ஐயா. பிழைப்பானா மாட்டானா? அவனுக்கு முந்தி நான் போகக்கூடாதா? நான் ஏன் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று யாரும் பேசும் முன் தையல் நாயகி பிரலாபித்து விட்டு வாய்விட்டு அழ ஆரம்பித்தாள். குனிந்து மிகவும் கவனமாக காகிதத்தில் மருந்து விவரங்களை எழுதி கொண்டிருந்த வைத்தியர் பொறுமையற்றவராக விருக்கென அவள் அருகே வந்தார். இஸ், இப்படி இறைந்து கூச்சல் போடாதீர்கள். நோயாளிக்கு நிசப்தம் அவசியம். என்னால் முடிந்ததை செய்கிறேன். உயிரை கொடுக்கும் வித்தை எனக்கு தெரியாதே அம்மா. இன்று இரவு போனால்தான் எதுவும் என்னால் சொல்ல முடியும் என்று கூறிவிட்டு அதிகம் பேசிவிட்டவர் போல் முகத்தை கடுத்து கொண்டு மேனேஜர் வரதராஜனிடம் ஒரு சீட்டை நீட்டினார். இன்று இரவு தாதி பெண் இங்கிருந்து நோயாளியை கவனித்து கொள்ளட்டும் என்று கூறிவிட்டு மாடிப்படியை நோக்கி விரைந்தார். ஒரு நிமிஷம் டாக்டர் என்று பதறிக்கொண்டு வரதராஜன் பின்னால் ஓடி கையில் எடுத்து வைத்திருந்த ரூபாய் நோட்டு கத்தை ஒன்றை அவரிடம் கொடுத்தார். இதற்கு மேலும் உமாவினால் சும்மா நின்று கொண்டிருக்க முடியவில்லை. எனவே ஒரே ஏட்டில் வைத்தியரை அணுகி, டாக்டர் சார், என் தந்தையை காண பட்டணத்திலிருந்து இப்போதுதான் நான் வந்தேன். அவரிடம் நான் 2 வார்த்தைகள் பேசலாமா?
அதனால் தவறு இல்லையே என்று தயக்கமாக கேட்டாள். வைத்தியர் அவளை உறுத்து பார்த்துவிட்டு வறட்சியாக புன்முறுவல் செய்தார். பேசுவதாவது, அவர் நினைவு தப்பி 6 மணி நேரமாகிறது. இந்த நிலையில் நான் ஏதும் நிச்சயமாக சொல்ல முடியாதவனாக இருக்கிறேன். சப்தம் செய்யாது ஒவ்வொருவராக அவர் அருகே போய் சில நிமிஷங்கள் நின்று பார்த்துவிட்டு போகலாம். அதற்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் யாரும் அந்த அறையில் அழுது கூச்சல் போட்டு ரகளை செய்யக்கூடாது என்று பதிலளித்துவிட்டு வேகமாக இறங்கி கீழே சென்றார். வரதராஜன் வைத்தியரை வழி அனுப்பிவிட்டு மீண்டும் மாடி பக்கம் வந்தார். முதலில் தையல் நாயகி தன் மகனை பார்க்க விரும்பவே ஆட்கள் அவள் வீற்றிருந்த நாற்காலியை தூக்கி கொண்டு அறைக்குள் சென்றார்கள். நோயாளிக்கு படுக்கையை சரிப்படுத்தி கொண்டிருந்த தாதி பெண் பார்த்த பார்வையில் கிழவி தன் தொண்டையில் எழுந்த பிரலாபத்தை அடக்கிக் கொண்டாள். சிறிது நேரம் சென்றதும் வரதராஜன் உத்தரவுப்படியே ஆட்கள் நாற்காலியை சுமந்து கொண்டு அறையை விட்டு வெளியே சென்றார்கள். அடுத்தபடியாக மேனேஜர் முன் செல்ல உமா பின்னால் மிகவும் தயங்கிக் கொண்டு தன் தந்தையின் அறைக்குள் நுழைந்தாள். பிறந்ததிலிருந்து அன்று வரை ஒரு முறையேனும் காணாது தந்தையை பார்க்கப் போகிறோம் என்ற நினைப்பில் அவளது இருதயம் படபடவென்று அடித்து கொண்டது. இனம் விளங்காத ஒரு சஞ்சலம் நெஞ்சத்தை அடைத்து கொள்ளவே கண்களில் நீர் பெருக அறையின் மத்தியில் கிடந்த ஒரு பெரிய மஞ்சத்தருகே வந்து நின்றாள். வெட்டி சாய்ந்த நெடுமரம் போல ஏகாம்பரம் படுக்கை மீது தம் நினைவின்றி கிடந்தார். அவரது மாநிற மேனி நோயினால் கருத்து காணப்பட்டது. தயிரை கடையும் ஒலியைப் போன்று நெஞ்சில் நின்று எழுந்த சிரமமான சுவாசத்தை தவிர அவரது உடம்பில் அசைவே தென்படவில்லை. சிறிது நேரம் தன்னை பெற்ற தந்தையையே உற்று பார்த்து கொண்டு நின்ற உமா வரதராஜன் மெல்ல நகர்வதை கண்டு தனது அறையை விட்டு மனவேதனையுடன் வெளியே வந்தாள். கீழே செல்வோம், வெந்நீர் தயாராக இருக்கிறது. ஸ்நானத்தை முடித்து கொண்டதும் கொஞ்சம் ஆகாரம் அருந்திவிட்டு களைப்பாற சிறிது நீங்கள் தூங்கியாக வேண்டும் என்று மேனேஜர் நினைப்பூட்டியதும் உமா கீழே இறங்கி சென்றாள். பின்கட்டிற்கு அடுத்தபடியாக இருந்த பெரிய ஸ்நான அறையில் பிரம்மாண்டமானதொரு பித்தளை அண்டாவில் சூடான வெந்நீரை நிரப்பி வைத்து கொண்டு ஒரு வேலைக்கார பெண் அவளுக்காக காத்திருந்தாள். இந்த மாதிரியான ஆசார உபசாரங்கள் உமாவுக்கு பழக்கமில்லை. எனவே அவள் விரைவில் ஸ்நானத்தை முடித்துக்கொண்டு வேற்றுடை அணிந்து கொண்டு போஜன அறைக்கு வந்தாள். இதுவரை வாயிலிலேயே நின்று கொண்டு தவம் புரிந்து கொண்டிருந்த ரங்கதுரை இப்பொழுது தன் தந்தையின் அருகே பிரசன்னமாகியிருந்தான். அவர்கள் இருவரும் அவள் வருகைக்காக அங்கே காத்திருந்தார்கள். வழுவழுப்பான சிவப்பு சிவப்பு சிமெண்ட் பூசிய தரை மீது சமையல்காரன் 3 தலைவாழை இலைகளை போட்டு போஜன வகைகளை வேகமாக பரிமாறத் தொடங்கினான். மேனேஜர் வரதராஜன் உமாவின் அருகில் அமர்ந்து கொண்டார். இது உங்கள் தோட்டத்தில் வளர்ந்த கத்திரிக்காய் அம்மா, சிறுமணி சம்பா அரிசி. பண்ணையார் வீட்டு செலவிற்காக பிரத்யேகமாக பயிரிட்டது. வீட்டில் காய்ச்சிய புத்தூருக்கு பசு நெய் தாராளமாக போட்டுக்கொள்ளுங்கள் என்று அடிக்கடி உபசரித்து அவளை உற்சாகமூட்டி கொண்டிருந்தார். மேனேஜரும் அவரது மைந்தனும் நன்றாக போஜனத்தை சுவைத்து சாப்பிட்டார்கள். உமாவுக்கும் நல்ல பசிதான். ஆனால் அவளுக்கு இருந்த மனநிலையில் அவளால் ஒரு கவளம் கூட உணவை சரியாக உட்கொள்ள முடியவில்லை. வரதராஜன் சிறிது நேரம் தங்கியிருந்து பண்ணையார் உடல்நிலை எப்படி ஆரம்பத்திலிருந்து நாளடைவில் நலிந்து கொண்டு வந்தது என்பதையும் எந்த விதமான சிகிச்சைகள் செய்யப்பட்டன என்பதை சுருக்கமாக விவரித்துவிட்டு மறுநாள் வந்து காண்பதாக கூறி தன் மகனுடன் விடை பெற்று கொண்டு வீடு சென்று விட்டார். இரவு 10 மணிக்கு மேல் உமா படுக்கச் சென்றாள். அவளுக்காக கீழ்கட்டில் ஒரு அறை தயார் செய்யப்பட்டிருந்தது. அறைக்குள் அவளுக்கு துணையாக ஒரு வேலைக்கார பெண்ணு வந்து படுத்து கொண்டிருந்தாள். விளக்கை அணைத்துவிட்டு ஜன்னல் புறம் கிடந்த கட்டிலின் மீது வந்து படுத்தாள் அவள். புதிய சூழ்நிலை, தனிமை இரண்டும் அவள் உள்ளத்தை வேதனை செய்து கொண்டிருந்தன. இவ்வளவு செல்வ வசதிகள் இருந்தும் அவள் தாயார் அனாதை போல் நகரத்து தர்ம ஆஸ்பத்திரி ஒன்றில் காச நோயால் ஏன் உயிரை விட வேண்டும்? 20 வருஷ காலமாக மீண்டும் கூடி வாழ முடியாதபடி அவளுக்கும் பண்ணையாருக்கும் இடையே ஏற்பட்ட அந்த மனஸ்தாபத்தின் மர்மம் என்னவாகத்தான் இருக்கும் என்று தன் மனதில் பற்பல எண்ணி சமீபத்தில் மரணமடைந்துவிட்ட தன் தாயை நினைத்து துயரம் தாள முடியாது குமரி அழுதுவிட்டாள். கொஞ்ச நேரம் சென்றதும் உமா தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டாள். ஒரு சமயம் அன்று இரவு பொழுது நன்றாக போய்விட்டால், பண்ணையார் உடல்நிலை அபிவிருத்தி அடைய தொடங்கிவிட்டால், ஒரு நாள் இல்லாவிடில் ஒரு நாள் அவள் கட்டாயம் அவர்களது பிரிவின் காரணத்தை கண்டுபிடிக்காமல் போய்விடுவாளா? தாயார்தான் அதை மனதிலே புதைத்து வைத்து கொண்டு மாண்டாள் என்றால் தந்தையும் அப்படியே இரும்பு மனம் படைத்தவராக இருக்க மாட்டார். விடியட்டும் பார்ப்போம் என்று எண்ணியவளாக போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு அயர்ச்சி தாளாது உறங்கலுற்றாள். எவ்வளவு நேரம் தூங்கினாலோ அவளுக்கே தெரியாது. யாரோ தன்னை குலுக்கி எழுப்புவதை உணர்ந்து திடுக்கிட்டு எழுந்தாள். ஐயாவுக்கு உடம்பு அதிகமாகிவிட்டதாம், மேனேஜர் உங்களை உடனே மாடிக்கு வர சொன்னார் என்று வேலைக்கார பெண் பதட்டமாக கூறினாள். உமா தன் தந்தையின் அறையை அடைந்த பொழுது பண்ணையாரின் ஆவி பிரிந்து சில நிமிஷங்களாகி இருந்தது.